பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 16, இறை வார்த்தை 20. உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் என் ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்வார், அதிகாலையிலே அவரை தரிசித்து முக மகிழ்ச்சியோடு நான் இந்த நாளை ஆரம்பிப்பேன் என்று சொல்லி வந்திருக்கக்கூடிய உங்களை ஆண்டவர் கருணை கண் நோக்குவாராக. உங்களை பார்த்து உங்களை ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு பக்கத்துணையாய் இருப்பாராக. அன்பார்ந்தவர்களே, நாம் அனைவரும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இது ஆண்டவர் நமக்கு செய்திருக்கக்கூடிய மிக பெரிய பாக்கியம். இரண்டாவதாக, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் உண்மையான தெய்வம் என்பதை நம்மளுடைய மூதாதையர்கள் வழியாக, தாய் தகப்பன் வழியாக ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார், வெளிப்படுத்தியிருக்கின்றார். எனவே ஒரு கிறிஸ்தவனாக, ஒரு கிறிஸ்தவளாக நாம் இந்த உலகத்தில் தாய் திருச்சபையில் இணைந்திருந்து ஜெபிப்பது இன்னும் மகா பெரிய பாக்கியம் என்பதை நாம் புரிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் தாய் திருச்சபையை உருவாக்கியது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவே நீங்கள் தாய் திருச்சபையை நேசிக்கும் பொழுது, தாய் திருச்சபை அன்பு செய்யும் பொழுது, உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவர் உங்களை நேசிக்கின்றார், உங்களை அன்பு செய்கின்றார், நீங்கள் விரும்பி கேட்கக்கூடிய எல்லாவற்றையும் செய்கின்றார். அப்படி இருக்கும் பொழுது ஏன் நம்மளுடைய துக்கம் சந்தோஷமாக மாறாமல் இன்னும் இருக்கிறது என்பதை நாம் புரிந்திருக்க வேண்டும். பல நற்செய்தி கூட்டங்களில் நீங்கள் பார்த்திருக்கலாம், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று சொல்லி பெரிய ஒரு தலைப்பை போட்டு நற்செய்தி பணிகளை செய்கிறார்கள். இது மிகவும் மகிழ்ச்சி தான். ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த நற்செய்தி கூட்டத்திலே பங்கு கொண்டு ஜெபித்து கொண்டு இருக்கிறார்கள், ஜெபித்தும் இருக்கிறார்கள். இருந்தாலும் ஏன் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துக்கங்கள் சந்தோஷமாக மாறவில்லை என்பதை இந்த நாளிலே நாம் ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் துக்கமாய் இருக்கும் பொழுது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அவன் வேதனையோடு இருக்கும் பொழுது, சில காரியங்களினால் பாதிக்கப்பட்டு மனம் உடைந்து போய் நிம்மதியற்ற நிலைமையில் வாழும் பொழுது, கடன் பிரச்சனையோடு இருக்கும் பொழுது, திருமண தடையோடு இருக்கும் பொழுது, அவருடைய வாழ்க்கையிலே குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும் பொழுது, நீங்கள் பாருங்கள், அவர்களுடைய வாழ்க்கை முழுவதும் ஒரு காரிருள் சூழ்ந்திருக்கும், ஒரு வேதனையில் நடந்து கொண்டு இருப்பார்கள். அவருடைய வாழ்க்கையிலே என்ன நடக்கிறது என்று தெரியாமல் அப்படியே இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், நீங்கள் இன்னும் உங்கள் துக்கத்தோடு இருக்கிறபடியினால் உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் வர நீங்களே தடையாய் இருக்கிறீர்கள். எது அந்த தடை? அந்த சந்தோஷம் வருவதற்கு எது நமக்கு தடையாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, அந்த தடை என்பது நமதுடைய பாவம். நாம் செய்யக்கூடிய பாவங்களும் அந்த பாவத்திற்கு மன்னிப்பு பெறாதபடி நம்மையே தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து ஆண்டவருடைய மகிமையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளாதபடி அவருடைய பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை குறித்து கவலைப்படாதபடி இந்த உலகத்தில் இந்த நாள் வரை நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறபடியினால் நம்முடைய வாழ்க்கையிலே சோகம் நிறைந்திருக்கின்றது. துக்கம் சந்தோஷமாக மாறுவது இல்லை. துக்கத்திற்கு மேல் துக்கம் பட்டு நாம் வேதனையோடும் மகிழ்ச்சியை இழந்து போய் குறுகிய மனதோடும் நொறுங்கி போய் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எனவே ஆண்டவர் சொல்லுகின்றார், இந்த நாளில் நீ மனம் திருந்தி திரும்பி என்னிடம் வரும் பொழுது உன்னுடைய துக்கத்தை நான் சந்தோஷமாக மாற்றுவேன், எல்லாவற்றையும் நான் மாற்றி உனக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, இந்த நாளிலே எதற்காக ஆண்டவர் நம்மை தேடி வர வேண்டும்? எதற்காக ஒவ்வொரு நாளும் இந்த நற்கருணையில் இருந்து உங்களை குணமாக்க வேண்டும்? ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை ஏன் மாறவில்லை என்பதை இந்த நாளில் நீங்கள் ஆய்ந்தறிந்து பார்க்கும்படியாக நான் உங்களை அழைக்கின்றேன். பிரியமானவர்களே, நீங்கள் அனைவரும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். கடவுளுடைய திருவுளம் என்ன என்று நாம் நேற்றைய செய்தியிலே பார்த்தோம். அன்பார்ந்தவர்களே, நாம் தூயோராகவும் மாசற்றோராகவும் தம் திருமுன் விளங்கும்படி உலகம் தோன்றுவதற்கு முன்பாகவே ஆண்டவர் நம்மை தேர்ந்தெடுத்தார் என்று எபேசியர் 1:4 வாசிக்கின்றோம். ஆம் பிரியமானவர்களே, நாம் தூயவர்களாக இருக்கக்கூடிய வேளையில் தான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துக்கம் சந்தோஷமாக மாறும், மகிழ்ச்சியாக மாறும். நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டுவிட்டு, நீங்கள் உங்களுடைய பழைய பாவ பழக்க வழக்கங்களில் இருந்துவிட்டு ரகசிய பாவங்களை செய்து கொண்டு ஆண்டவருக்கு பிரியமில்லாத வழியில் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது எப்படி உங்களுடைய துக்கம் சந்தோஷமாக மாறும்? இந்த நாளிலே உங்களை தயாரித்து கொண்டு குருவானவரை பார்த்து ஒரு முழு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். அரைக்குறை பாவ சங்கீர்த்தனம் செய்தது போதும். மனம் மாறி நீங்கள் பாவ சங்கீர்த்தனம் செய்யும் பொழுது ஆண்டவர் விண்ணிலிருந்து உங்களை இரக்கத்தோடு உற்று நோக்கி உங்களுடைய பாவங்களை மன்னித்து குற்ற பழிகளை எடுத்து மாற்றி அற்புதங்களை செய்வார். ஏனென்றால் உண்மையான தெய்வம் நம்மோடு கூட இருக்கின்றார். 1 பேதுரு 4வது அதிகாரம் 14வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். இயேசுவினுடைய பெயரின் பொருட்டு பிறர் உங்கள் மீது வசை கூறும்போது நீங்கள் பேறு பெற்றவர்கள். அப்பொழுது இறை மாட்சிமையும் கடவுளுடைய ஆவியும் உங்கள் மீது தங்கும். சில நேரங்களில் தேவையில்லாமல் உங்களை பற்றி தவறாக பேசுவார்கள். சில நேரங்களில் உங்களை அவமானப்படுத்துவார்கள். நீங்கள் செய்யாத காரியங்களை செய்ததாக அவர்கள் புறங்கூறுவார்கள். அன்பார்ந்தவர்களே, அந்த நேரத்தில் உங்களுக்கு தேவை பொறுமை. இது மிகவும் அவசியம். பொறுமை இழந்து விட்டோமே என்றால் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து செயலாற்ற முடியாது. பொறுமை என்பது பரிசுத்த ஆவியானுடைய கனியில் ஒன்றாக இருக்கின்றது. எனவே ஆண்டவருடைய வல்லமை நம் மீது தங்க வேண்டுமே என்றால் இயேசுவை நாம் உறுதியாக பற்றி கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய துக்கம் சந்தோஷமாக மாறும். அன்பார்ந்தவர்களே, யோவான் நற்செய்தி 15வது அதிகாரம் 18வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். உலகு உங்களை வெறுக்கிறது என்றால் அது உங்களை வெறுப்பதற்கு முன்பே என்னையும் வெறுத்திருக்கிறது என்று நம் நற்கருணைநாதர் தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லி இருக்கின்றார். அப்படி என்றால் இந்த உலகம் கண்டிப்பாக நமக்கு துக்கத்தை கொடுக்கும், இந்த உலகம் நமக்கு வேதனையை கொடுக்கும், நமக்கு கண்ணீரை கொடுக்கும், நம்முடைய வாழ்க்கையை அழித்துவிட முயற்சி செய்யும். ஆனால் உங்களுடைய துக்கம் சந்தோஷமாக மாற வேண்டுமே என்றால் எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவரை சிக்கன பிடித்து கொண்டு பாவத்தை வெறுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவேதான் அந்த இரவு நேரத்திலே நாம் தூங்க போவதற்கு முன்பாகவே நல்ல ஒரு ஜெபமாலை சொல்லி அன்னை மரியாளுடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து செல்லக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக அன்னை மரியாள் பேருவகை கொள்வார்கள். நம்மை குறித்து விண்ணகமே மகிழ்ச்சி கொள்ளும், விண்ணகமே சந்தோஷம் கொள்ளும். பாருங்கள், திருத்துதர் பணிகள் 7வது அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அதில் ஒரு இரத்த சாட்சியாக மரித்த ஸ்தேவானை பற்றி சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவர் ஒரு டீக்கனாக இருக்கின்றார், ஒரு திரு தொண்டராக இருக்கின்றார், ஆண்டவருடைய பணியை செய்கின்றார், பரிசுத்தாவின் வல்லமையில் நிரம்பி இருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடம் அவர் ஜெபித்து அந்த நாளை எப்படி நடத்த வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு செயலாற்றுகின்றார். அன்பார்ந்தவர்களே, அவரை கொலை செய்கிறார்கள், கல்லெறிந்து கொள்கிறார்கள். அப்பொழுது அவர் சொல்லுகின்றார், திருத்துதர் பணிகள் 7வது அதிகாரம் 59-60 வரை, ஸ்தேவான் மீது கல்லெறிந்த போது முழந்தாள் படியிட்டு உரத்த குரலில் ஆண்டவரை நோக்கி சொன்னார், இவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் செய்கிறார்கள் என்று. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் இருந்து நம்மை மன்னித்ததை போல அவர் அவர்களை மன்னித்தார். ஹல்லேலூயா, Praise the Lord. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மன்னிப்பு வேண்டும், உங்களுடைய துக்கம் சந்தோஷமாக மாற வேண்டும் என்பதற்கு ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தை, மற்றவர்களை மன்னிக்க வேண்டும், பாவத்தை அறிக்கையிட வேண்டும், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும், பொறுமையோடு இருக்க வேண்டும், மூன்றாவதாக மன்னிக்க வேண்டும். இந்த மூன்று குணங்களும் உங்களுக்குள் இருக்கும் பொழுதுதான் உங்களுடைய துக்கம் சந்தோஷமாக மாறும். இந்த நாளில் ஏன் என்னுடைய துக்கம் சந்தோஷமாக மாறவில்லை என்கின்ற கேள்வியை உங்கள் முன்பாக வைக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு பேசியிருக்கின்றார். எனவே நம்மையே நாம் தயாரித்துக் கொள்வோம், மனம் மாறுவோம், ஆண்டவரை நோக்கி எப்பொழுதும் இருப்போம், அவருடைய உறவில் நிலைத்திருப்போம். இப்பொழுது சில மணி துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான நேரத்திற்காகவும் நாளுக்காகவும் உமக்கு நன்றி அப்பா. இந்த நேரத்திலே ஏன் துக்கம் சந்தோஷமாக மாறுவது இல்லை என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்து அந்த வார்த்தையின்படி உமது வார்த்தையை தியானித்து இந்த உலகத்தில் படக்கூடிய சில துக்கங்களும் கடினமான சூழ்நிலைகளும் எங்களை பாவத்தில் விழ வைத்து விடுகின்றன. அந்த நேரத்திலே அதிலிருந்து எழுந்து வர முடியாதபடி தவிக்கக்கூடிய நேரத்திலே எங்களுடைய சந்தோஷம் முழுவதும் போய்விடுகின்றது. எங்களுடைய துக்கம் சந்தோஷமாக மாறாமல் இருக்கின்றது. நாங்கள் பாவத்திற்கு மேல் பாவம் செய்து மற்றவர்களை மன்னிக்காதபடி, பொறுமையாக இருக்காதபடி, தூய்மையாக வாழாதபடி இருக்கிறபடியினால் அழிந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே அப்படிப்பட்ட அழிவில் இருந்து எங்களுக்கு மீட்பை கொடுப்பீராக. நாங்கள் மனம் மாறி மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் ஏற்றுக்கொண்டு என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்மிடம் அழைத்து வரக்கூடிய அந்த பாக்கியத்தை தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே எங்கள் நடுவில் நற்கருணைநாதராய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, இதோ இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொருடைய தேடலையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிரப்புவீராக, பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.